Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா கார். ஸோ காரில் நம்ம பராமரிக்கக்கூடிய விஷயம் தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது நான் கொஞ்ச நாளாகவே வந்துட்டு நிறையா விஷயங்களை இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். கார் இன்ஜினுக்குள்ள நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. இதில் வந்துட்டு என்னப்பா இன்ஜினுக்கு ஆயில் போடணுமா, ஆ சரி ஓகே, அதுக்கப்புறம் வேற என்ன இருக்க போகுது, நம்ம கரெக்டாக வண்டியை ஓட்டினா வண்டி கரெக்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி என்ன செய்வாங்கன்னா பெருசாக வந்துட்டு இன்ஜினை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம இன்ஜினில் கண்டுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை தான் இன்றைய பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கார் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பேசிக்கான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்காம நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நாளைக்கு இந்த பேசிக் என்ன ஆகும்னா பெரிய வந்துட்டு மேஜராக மாறும். மேஜராக மாறுனுச்சு அப்படின்னா அது நமக்கு லட்சக்கணக்கிலையும் ஆயிரக்கணக்கில் பத்தாயிரக்கணக்கில் செலவு அப்படின்றது தொடர்ந்து வச்சுட்டு இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் கார் ரிலேட்டடாக நம்ம நிறைய வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா மறக்காம போய் பாருங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கிட்ட கேமரா எடுத்து வந்து காட்டுறேன். ஸோ என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து கார் இன்ஜின் இந்த பானட்டை திறந்து நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல் விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாங்களா? முதல்ல நம்ம கார் பானட் ஓப்பன் பண்ண உடனே இங்க வந்துட்டு எங்கேயாவது லீக்கேஜ் இருக்கா, ஆயில் எங்கேயாவது செதறி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இது வந்துட்டு நார்மலா அந்த பைப்போட இதுதான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஆயில் எங்கேயாவது லீக்கேஜ் இருக்கா அப்படின்றத வண்டியில நீங்க ஃபுல்லா பார்க்கணுங்க. ஸோ இந்த இடங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்துட்டு பார்க்கணும். இதை நீங்க கரெக்டா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு லீக்கேஜ் பைப்ல இல்லை லைன்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் தான் ஆயில் வந்துட்டு லீக் ஆகும். அதனால முதல்ல பேசிக் விஷயம் என்னன்னா ஆயில் எங்கேயாவது லீக் ஆகுதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். ஸோ நிறைய பேர் இதை கண்டுக்கவே மாட்டாங்க. அது ஏதோ வந்துட்டு சின்னதாக ஏதோ அடிச்சுட்டு இருக்கு போல, தூசு அடிச்சுட்டு இருக்கு போல, ஏதோ சின்னதாக ஏதோ ஆயில் எங்கேயோ லீக் ஆகுது, இன்ஜின்னா ஆயில் இல்லாமல் எப்படி அப்படின்ற மாதிரி வந்துட்டு நினைச்சுப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இன்ஜின்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல முக்கியமா ஆயில் எங்கேயாவது இந்த சீல்டெல்லாம் ஓப்பன் ஆகிட்டு இருந்ததுன்னா சைட்ல வந்துட்டு லீக் ஆகும். இங்க தெரியுதுங்களா? இந்த மாதிரி லீக் ஆகும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். பிரேக் ஆயிலு, ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதையும் வந்துட்டு கரெக்டாக பார்த்துக்கணும். சரி, ஓகே. இப்போ நம்ம பேசிக்காக எங்கேயாவது ஆயில் லீக் ஆகுதா, கூலண்ட் ஆயில் ஏதாவது லீக் ஆகுதா அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த லீக்கேஜ் அப்படின்றதும் காரில் வந்துட்டு கிடையாது. சரி, ஓகே. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமானது என்னன்னா இந்த பேட்டரி தாங்க. இந்த பேட்டரியை பெருசாக யாருமே கட்டுக்கிறது கிடையாது. ஸோ இங்கே பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்கு பேட்டரியில இந்த மாதிரி வந்து ரஸ்ட் ஏறின மாதிரி இருக்குங்களா? ஆனால் நான் இதை அடிக்கடி தொடச்சிருவேன். அந்த கலர் மட்டும் தான் உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் இது எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே பாருங்க, இது கேப் மூடி இருக்கிறதுனால அந்த மாதிரி கூட ரஸ்ட்டு கூட எதுவுமே ஏறல.
ஸோ கிளியராக உங்களுக்கு தெரியுது பாருங்க. இதை நீங்கள் அடிக்கடி தொடச்சி வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து கெமிக்கல் இதெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அதனால அது ரியாக்ட் ஆகும். அதனால நீங்கள் தொடச்சி வச்சுக்கணும். ரஸ்ட் இருந்துச்சுன்னா நாளைக்கு பின்னாடி ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு வரலாம். பேட்டரி வந்துட்டு சீக்கிரமாக டவுன் ஆகலாம். சரி, ஓகே. அடுத்தது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ குறிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு ஹார்ட் இருக்கும். அதாவது வந்துட்டு காருக்கான ஹார்ட் இந்த இடத்துல இருக்கும், இதேன்னு சொல்லலாம். ஏன்னா சிஸ்டம் இதெல்லாமே வந்து இதில் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். இது வந்துட்டு ஏதாவது ஒயர் ஏதாவது கடிச்சிருக்கா, எலி ஏதாவது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்தது கூலண்ட் ஆயில். இது வந்துட்டு ஏசிக்கு வர கூலண்ட் ஆயில். இது எவ்வளோ கரெக்டாக இருக்கா அங்கே பாருங்க, க்ரீன் கலரில் போட்டிருப்பாங்க, இந்த இடத்துல இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. எனக்கு பிளர் அடிக்குது. இங்கே பாருங்க, ஃபுல் இருக்குங்களா? இந்த ஃபுல் வந்துட்டு இருக்கா, கரெக்டாக அந்த கோட்டுக்கு லெவலுக்கு இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு கீழேயே வந்துட்டு லோ லெவல் அப்படின்றதெல்லாம் இதில் போட்டிருப்பாங்க. ஆனால் இது கேமரா கீழே போகாது, இந்த இடத்துல லோ லெவல் இருக்கும். ஆனால் நமக்கு இந்த லெவலில் கரெக்டாகவே இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயங்க, வண்டி ஓடிட்டு இருக்கக்குள்ள தயவு செஞ்சு வந்துட்டு வண்டி சூடாக இருக்கு, ரன்னிங்ல போயிட்டு இருக்குன்னா இதை திறந்துடாதீங்க. சும்மா எண்ணெய் கொதிக்கும் பார்த்தீங்களா, நம்ம வடை போடுறதுக்கு இது போடுறதெல்லாம் வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கும், அப்படியே மூஞ்சில தெரிச்சிரும், எல்லாம் வெந்துவிடும். அதனால அதை வந்துட்டு கவனமா இருக்கணும். சரி, அடுத்தது வேற என்ன பண்ணும், நம்ம வைப்பருக்கான வந்துட்டு தண்ணியை கரெக்டாக பார்த்துக்கணும். அண்ட் அதே போல் நிறைய பேர் சோப்பெல்லாம் கரைச்சி ஊத்துறீங்க, தயவு செஞ்சு வந்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இதனுடைய ஹோல்ஸ் பாருங்க எவ்வளவு சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த ஹோல்ஸில் போய் அடைச்சிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த லைன் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்ப்பாங்க, உள்ளே ஃபுல்லாகவே கைட்டு பார்க்குற மாதிரி ஆகிடும். இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ரெண்டு இடத்துலையும். அண்ட் அதே போல் இதுலலாம் தூசு இல்லாமல் நல்லா வந்துட்டு அப்பைக்கப்போ தொடச்சி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம அப்பைக்கப்ப ரெகுலராக வந்துட்டு செக் பண்ணுங்க. ரெகுலராக செக் பண்ணாமல் விட்டீங்கன்னா நாளைக்கு இது பெரிய தலைவலி அப்படின்றத நமக்கு கொண்டு வந்துடும். ரெகுலராக செக் பண்ணி ஆகணும். அதனால தான் இதை இவ்வளோ வந்துட்டு வெரி பேசிக்ன்ற, ஆனால் இது ஒரு நாள் மேஜராக மாறிடும். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மோஸ்ட்லி யாரும் பார்க்க மாட்டாங்க. இது ஏன் தான் எனக்கு தெரியல, ஆனால் இதுதான் இதனுடைய உயிர். இதை வந்துட்டு பார்க்காமலே இருக்கிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இங்கே பாருங்க, பெல்ட் தெரியுதுங்களா? இந்த பெல்ட்டு தாங்க. இந்த பெல்ட்டை பெருசாவே கண்டுக்கவே மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இந்த பெல்ட்டு வந்து பிஞ்சிடுச்சுன்னா சில நேரங்களில் பிரச்சனை அப்படின்றது வைக்கும். இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது, செல்ஃப் எடுக்காது, ஸோ ஏசி ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்கள் பேசிக் தான். ஸோ முதல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு இம்பாக்ட் இருந்துச்சுன்னா அதை பாருங்க, அடிக்கடி இதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை வந்துட்டு எலி கிளி ஏதாவது கடிச்சு வச்சிருக்குதா அப்படின்றத அடிக்கடி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், அதை பார்த்துருங்க. அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஏரியாவுக்கு சண்டை வருது. ஏன்னா வண்டி கடையில் படுத்துருக்குங்க நாய்ங்களாம். அங்கே பாருங்களேன்.
நாய் படுத்துருக்குது, அது ஏரியா மாதிரி உட்காந்ததுனால சண்டை. சரி, ஓகே. அடுத்தது பிரேக் ஆயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இங்கே பாருங்க, இதில் காட்டியிருக்காங்களா? இதில் காட்டியிருக்கிற மாதிரி தான் இருக்கணும். மேக்ஸிமம் லிமிட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இருக்கணும். மினிமம் இங்கே கீழே போகவே கூடாது. ஆனால் உங்களுக்கு அங்கே இண்டிகேட் பண்ணிடும். பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்க, லோகோலாம் இதிலே போட்டிருக்காங்க. இந்த லோகோ வருதுன்னா அப்போ கண்டிப்பாக நம்ம வண்டியில் காமிக்கணும்னா பிரேக்கிங் ஆயில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் அர்த்தம். சரி, வேற என்ன நான் செக் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் என்னங்க, வண்டியோட உயிரான இன்ஜின் தான். இன்ஜினை வந்துட்டு நீங்கள் செக் பண்ணுமே. இன்ஜின் ஆயில் அடிக்கடி வந்துட்டு இன்ஜின் ஆயில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். நான் வேற ஒயிட் ட்ரெஸ் போட்டு வந்துட்டேன், அதனால் இது எடுக்க முடியல. கையில் எடுத்து காமிச்சிருவேன். அதில் அளவு கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கோடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இன்ஜின் ஆயிலை மெயின்டைன் பண்ணணும். இது வந்துட்டு நீங்கள் சர்வீஸ் இதை வச்சு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது சர்வீஸ் விடுறீங்கள, ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்துட்டு இது உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விடக்குள்ளேயே அவங்க சொல்லிடுவாங்க, இது போல் வந்துட்டு சர்வீஸ் இந்த மாதிரி விடுங்க, இந்த டைமில் நீங்கள் இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் மலை பிரதேசத்தெல்லாம் வண்டி ஓட்டுறீங்க, டெய்லியும் ஓட்டுறீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஜின் ஆயில் அப்படின்றது மாற்றும். எப்பயாவது ஒரு டைம் தாங்க எடுப்பேன் ஊருக்கு போகல அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. பட் நீங்கள் ரெகுலராக யூசேஜ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரெகுலராக ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் அடிப்பேன்னா அப்போ நீங்கள் சீக்கிரமாக மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்துட்டு இதுதாங்க எப்பயாவது எடுப்பேன்னா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10,000 கிலோமீட்டருக்கு மேலே 20,000 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சுக்குள்ளலாம் நீங்கள் கம்பல்சரி உங்களுடைய இன்ஜின் ஆயிலை மாற்றிடணும். அது நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டி நீங்கள் மாற்றிடுங்க. ஏன்னா நமக்கு கணக்கு மறந்துடும். கணக்கு மிஸ் ஆச்சு அப்படின்னா அது ஒரு தலைவலியாக போய் முடிஞ்சிடும். ஆமாங்க, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பேசிக்காக நம்ம எல்லாம் பண்ணக்கூடிய விஷயம், நம்ம எல்லாம் பார்க்கக்கூடிய விஷயம். இந்த பேசிக் விஷயத்தெல்லாம் பண்ணாம தான் ஃபியூச்சர்ல இது பெரிய தலைவலி அப்படின்றது நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருது. அதுல போய் நிறைய பணத்தை வந்துட்டு கொட்டி கொட்டி நிறைய மெக்கானிக்கிட்டையும், இதுல நல்லா மெக்கானிக் அமைஞ்சிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இதுல வந்துட்டு காசு பார்க்குறவங்க காசு பிடுங்குறவங்க மட்டும் அமைஞ்சிட்டாங்கன்னா வச்சுங்களேன், அது பெரிய தொல்லை. ஏன்னா எனக்கு ஜஸ்ட் ஜிபிஎஸ்க்கான ஒயர் போடுறதுக்கு அவர் எவ்வளோ தெரியுமா கேட்டார்? மனசாட்சியே இல்லாம 10,000 ரூபா கேட்டாருங்க. ஆனால் அந்த ஜிபிஎஸ் 10,000 ரூபா கொடுத்து நான் வந்துட்டு வாங்கினேன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. 10,000 ரூபா கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி காசுக்கு மட்டுமே ஆசைப்படுறவங்க வந்துட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் தலைவலி தான். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். வண்டியில் இந்தந்த விஷயங்கள் நம்மெல்லாம் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அப்படி கிடைச்சதுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி பயனுள்ள வீடியோ வேணும்னா நம்மளுடைய மிஸ்டர் விஸ்வா கார் கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லோன் சம்மந்தப்பட்ட ஒரு சேனல் ஒன்று வச்சிருக்கிறோம், அதையும் மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். பாய்.